ॐ नमो भगवते वासुदेवाय. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये. हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இன்னைக்கு காலையில நம்ம ஜபா கிளாஸ்லையும் இந்திரனை பத்தி தான் பேசணும். அதாவது பிரபுபாதர் பாகவதத்துல அழகா விளக்கி இருக்கிறார். இந்திரன் உயர்ந்த பக்தன், ஆனால் தூய பக்தன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார். இது ரெண்டுக்குமே ஒரு சின்ன வேறுபாடு உண்டு. உயர்ந்த பக்தரும் தூய பக்தரும், கிரேட் டிவோட்டீஸ், பியோர் டிவோட்டீஸ். உயர்ந்த பக்தர்கள் பகவானுக்காக பெரிய பெரிய தொண்டுகளெல்லாம் செய்வார்கள். ஆனா அவங்க தூய்மையான நிலையில் இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா கொஞ்சம் சந்தேகம்தான். பிரபுபாதருக்கு இல்லைன்னா கிருஷ்ண பகவானுக்கு தூய பக்தர்களை ரொம்ப பிடிக்கும் உயர்ந்த பக்தர்களை விட. அப்போ இந்திரனுடைய வாழ்க்கையில நாம் தெரிந்து கொண்ட ஒரு தவறு என்ன அப்படின்னா, பகவானுடைய அனுகிரகத்தால இந்திரன் வளர்ந்து ஓங்குனார். இருந்தாலும் அந்த கருணை, பகவானுடைய கருணையை இடையில இடையில அவர் மறந்து போயிடும் அவருக்கு. இந்த நிலை நமக்கும் உண்டு. சில நேரங்கள்ல பகவானுடைய மகிமைகளை மறந்து போய்விடுவோம். நமக்கெல்லாம் யோக்கியதை கிடையாது தூய பக்தியில வர்றதுக்காக. இருந்தாலும் கிருஷ்ணர் நம்மளை எல்லாம் தேர்ந்தெடுத்து நமக்கு பக்தி செய்வதற்காக அருள் செஞ்சிருக்கிறார். அது மிகப்பெரிய விஷயம். இது கிடைப்பதற்கு அரிதான ஒரு பொக்கிஷம், கிடைப்பதற்கு ரொம்ப ரொம்ப அரிது. அதனால அதை ரொம்ப கவனமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். இப்ப வீட்டுல எல்லாம் தங்கம் இருந்ததுன்னா அதை ரொம்ப கவனமா நம்ம வச்சுக்குவோம். இப்ப வேற தங்கத்துக்கு தீபிடித்த விலை இல்லையா? அப்ப கொஞ்சம் தங்கம் இருந்ததுன்னா நம்ம அதை ரொம்ப கவனமா அதை வங்கியில வைக்கிறது, ரொம்ப பத்திரமா வைக்கிறது. அப்போ உயர்வான பொருட்களை ரொம்ப பத்திரமாக வைத்துக் கொள்வோம். அதே மாதிரி ஒரு வாழ்க்கையில நமக்கு பக்தி கிடைச்சு அந்த பக்தியை தவற விட்டுட்டோம்னா மறுபடியும் அந்த பக்தி கிடைப்பதற்கு வெகுகாலம் காத்திருக்க வேண்டி வரும். அப்ப இந்திரன் தன் தவறை உணர்ந்து விட்டார். இந்திரனுக்கு அகந்தை. இவ்வளவு நாளா என்ன வழிபட்டு கொண்டிருந்த விருந்தாவனவாசிகள் 8 வயது பாலனான கிருஷ்ணன் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நம் பூஜை, எனக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டிய பூஜையை நிறுத்திவிட்டார்களே அப்படின்னு ஒரு பொறாமை, இல்லைன்னா ஒரு அகந்தை நமக்கும் இருக்கு. அந்த மாதிரி புதுசா வந்த பக்தர்கள் நமக்கு திடீர்னு பார்த்துட்டு வணக்கம் சொல்லலைன்னா உள்ளக்குள்ள மனசுக்குள்ள ஒரு நெருடல். நான் எவ்வளவு நாளா வந்துட்டு இருக்கேன், நான் தான் இந்த குழுவுக்கு தலைவர், நான் எவ்வளவு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறேன், என்னை பார்த்து வணக்கம் சொல்லாம போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு சின்ன அகந்தை மனிதர்களுக்கு வரும். அதுதான் இந்திரனுக்கு நடந்தது. ஆனா இந்திரனுடைய பூஜையை ரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னது யாரு? பகவான் தான். பகவான் சொல்லி கூட அதை இந்திரனால ஒப்புக்கொள்ள முடியவில்லை. அதான் இந்திரன் பிரார்த்தனை செய்கிறார், என் அகந்தை என் ஞானக்கண்ணை மறைத்தது என்று சொல்லுகிறார். அதாவது இந்த அகந்தை என்ன பண்ணுமா, சரியது தவறுது என்று சரியாக புரிந்து கொள்ளும் தன்மையை தடுத்து விடுமாம் அகந்தை.
அதாவது கிருஷ்ணருக்கு முன்னாடி எல்லாரும் போய் பிரார்த்தனை செய்வார்களாம், கிருஷ்ணா என்னை எளிமையான ஒரு பக்தனாக்கி விடு என்று பிரார்த்தனை செய்வார்களாம். ஆனா அவங்க எளிமையாவதற்காக ஏதாவது சூழ்நிலையை உருவாக்குனாரு பகவான், சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நம்ம போய் சொல்லுவோம் எல்லார் முன்னாடியும் கையெல்லாம் வணங்கி, நான் வந்து ரொம்ப சாதாரண பக்தன், கடைநிலை பக்தன் அப்படின்னு ரொம்ப பணிவா பேசிக்குவோம். யாராவது நம்மளை பார்த்து ஹலோ கடைநிலை பக்தரே இங்க வாங்க அப்படின்னா உடனே கோபம் வந்துடும் நமக்கு. ஏன்னா நம்ம காண்பிக்கும் எளிமை அப்படின்னு சொல்றது ஒரு வேடம், ஒரு வேஷம்தான். உண்மையா இதயத்திலிருந்து வரக்கூடிய எளிமை கிடையாது. தேவேந்திரனுடைய பூஜையை பகவான் ரத்து செய்தார். தேவேந்திரனுக்கு கோபம், கோபம் அகந்தை என்ன செய்தது, சரியது தவறுது என்று புரிந்து கொள்ளும் தன்மையை தடுத்தது. உடனே தேவேந்திரன் கோபத்துல, இனி பூமியில விருந்தாவனம் என்ற ஒரு கிராமமே இருக்கக்கூடாது, பேமாரி மழை பெய்யட்டும் என்று இது பண்ணார். 7 நாளா மழை பெய்தான். இருந்தும் இந்திரனுக்கு தான் செய்வது தவறு என்று தெரியவே இல்லை. 7 நாளா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம கூட தவறு பண்ணுனா 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு புரிஞ்சிரும், சார் அது சொல்லி இருக்க கூடாதோ, அப்படி பேசி இருக்க கூடாதோ, தவறாகி விட்டதோ அப்படி என்று நமக்கே ஒரு சந்தேகம் வரும். 7 நாட்களாக மழை பெய்து கொண்டிருக்கிறது, இந்திரனும் நம்பிக்கொண்டிருக்கிறார் நான் செய்வது சரி என்று. பகவான் என்ன செஞ்சிட்டாரு, அழகா அந்த கோவர்தன மலையை கையில தூக்கி பிடிச்சு மலைக்கு கீழே ஒரு திருவிழாவே நடந்து கொண்டிருக்கிறது. கோபியர்கள் பாடுகிறார்கள், கோபர்கள் நடனமாடுகிறார்கள், தாய்மார்கள் பெற்றோர்கள் சமைக்கிறார்கள். கிருஷ்ண பகவானுக்கு எல்லாரும் வந்து ஊட்டி விடுறாங்க. ஏன்னா அவர் கையில மலை இருக்கே, அதனால குழந்தைகள் கோபர்கள்லாம் இதுதான் சாக்கு என்று சொல்லி பகவானுக்கு ஊட்டி விடுகிறார்கள். சில கோபர்கள் வந்து பகவானுக்கு கிச்சு மூச்சு மூட்டுறாங்க, கை எடுத்துருவாரான்னு பார்த்துக்கிட்டு. என்னென்ன கீழே ஒரு பெரிய திருவிழா நடந்து கொண்டிருக்கு. இதை பார்க்க பார்க்க தேவேந்திரனுக்கு கோபம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. ஒருத்தரை துன்புறுத்த வேண்டும் என்று தண்டனை கொடுக்கும் பொழுது அவர் அந்த தண்டனையை திருவிழாவாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். இங்க பாகவதத்துல ஒரு அழகான ஒரு பாடம் இருக்கு. என்ன அப்படின்னா, உண்மையான பக்தர்களுக்கு சோதனையே கிடையாது. எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் அதை வந்து ஒரு திருவிழாவாக மாற்றி விடுவார்களாம்.
14 வருஷம் ராமரை காட்டுக்கு போனவர் ரொம்ப சந்தோஷமா காட்டுக்கு போனாராம். அப்பாவுக்கு நன்றி சொல்லி, அம்மாவுக்கு நன்றி சொல்லி, ஊர் மக்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி, ஏதோ விளையாட்டுக்கு போவது போல ரொம்ப ஆனந்தமாக போனாராம் ராமர். அவருக்கு கவலை என்பதே கிடையாது. இப்ப நம்மளை யாராவது நாளைக்கு பேங்க்குக்காரங்க வந்து நம்மளை வீட்டிலிருந்து இறக்கி விட்டு தெருக்கோடியில கொண்டு போய் நிக்க வச்சு உனக்கு வீடு சொந்தம் இல்லை அப்படின்லாம் ஐயோ குய்யோன்னு அழுது நமக்கு பிபி வந்து பிரஷர் வந்து அங்க மயக்கம் போட்டு விழுந்து, அரண்மனை இல்லை, அரசாங்கம் இல்லை, பதவி இல்லை, நாடு இல்லை, செல்வம் இல்லை, ரதங்கள் இல்லை, தங்கம் இல்லை, எதுவுமே கிடையாது. 14 வருடம் ஒரு வனவாசியாக ஒரு துறவியாக நடக்க வேண்டும். சந்தோஷமா போயிட்டார் ராமர். எவ்வளவு பெரிய சோதனை. ஸ்வர்கா அபவர்க்க நரகேஷு அபித்துல்யார்த்த தர்ஷினஹா. ஒரு பக்தனை கொண்டு போய் ஸ்வர்க்கத்துல போட்டாலும் சரி, நரகத்துல போட்டாலும் சரி, எங்க போட்டாலும் அவர் ஆனந்தமாக இருப்பார். மனதுக்குள் அந்த அனுபவிக்கும் ஆனந்தத்தை பழகிக் கொண்டவர்கள் பக்தர்கள். எந்த தோல்வியும் அவர்களை தோற்கடிக்காது. இந்திரன் மழை பெய்து கொண்டே இருக்கிறார், கீழே திருவிழா நடந்து கொண்டே இருக்கிறது. கோபியர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள், இந்திரா மழையை நிறுத்தவே செய்யாதே. இந்திர மழை எதுக்கு அனுப்புனாரு? இவர்களை துன்புறுத்த அனுப்புனார். ஆனா அந்த கோபியர்கள் என்ன பிரார்த்தனை செய்யறாங்க? இந்திரா மழையை நிறுத்தவே செய்யாத, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எந்த தங்கும் தடையும் இல்லாமல் பகவானின் அழகை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இங்க பாருங்க, சோதனையே ஒரு வரமா போச்சான் பக்தர்கள் மனநிலையினால். அப்படி பாட்டு பாடுறாங்க, நடனம் ஆடுகிறார்கள், திருவிழா கோலமாக இருக்கிறது. 7 நாளைக்கு அப்புறம் அந்த மலை வந்து அந்த மேகங்கள் வந்து சொல்லுகிறது, சம்பர்த்தகா அந்த மேகத்தின் பெயர். அவர் வந்து இந்திரங்கிட்ட சொல்றாரு, என் டேங்க்ல தண்ணி எல்லாம் தீந்து போச்சு, எல்லா தண்ணியும் நான் விருந்தாவனத்துல பண்ணிட்டே ஒண்ணுமே பண்ண முடியல. அப்பதான் இந்திரனுக்கு ஒரு சந்தேகம், யார் இந்த பிள்ளை? நேரா பிரம்மா கிட்ட போறாரு, ஐயா என்ன காப்பாத்துங்க, நான் போய் விருந்தாவனத்துல 7 நாள் மழைய பெய்ய வச்சுட்டேன், ஆனா அங்க யாருக்குமே எந்த சோதனையும் வேதனையும் கிடையாது, எல்லாரும் ஆனந்தமாக இருக்கிறார்கள். பிரம்மா சொன்னார், இந்திரா நீயும் அந்த தப்பு பண்ணிட்டியா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானும் இதைத்தான் போய் பண்ணிட்டு வந்தேன். கிருஷ்ணருடைய நண்பர்களையும் பசுமாடுகளையும் கொண்டு திருடி கொண்டு போய் குகைக்குள் வைத்து விட்டேன். திரும்பி போய் பார்த்தா அவ்வளவு பசுமாடும் நண்பர்களும் இருக்கிறாங்க. நானே ஏமாந்து வந்திருக்கிறேன், நீயும் அந்த தவற பண்ணிட்டியா?
அந்த குழந்தை குழந்தை கிடையாது. ஈரேழு 14 உலகம் அண்ட சராசரங்கள் அசைவது அசையாதது. சூரியனும் யமனும் அந்த குழந்தையை பார்த்து பயப்படுகிறார்கள். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா, ஈரேழு 14 உலகத்தின் அதிபதி, அவரை போய் சோதனை பண்ணி இருக்கிறையே. உடனே தேவேந்திரனுக்கு பயம் வந்து விட்டது. பகவான் எனக்கு தண்டனை கொடுத்து விடுவாரோ அப்படின்னு சொல்லி நேரா சுரபி பசுமாட்டு காலில் போய் விழுந்துட்டார். பாருங்க, பக்தர்களோட சத்சங்கம் ரொம்ப முக்கியமானது. அறிந்தோ அறியாமலோ நாம் சிறு பிழையை செய்து விட்டாலும் பக்தர்கள் சத்சங்கம் நம்மளை அது காப்பாற்றி. நம்ம எல்லாம் ஒரு நாளைக்கு உடலை விடத்தான் போறோம். யாருமே நிரந்தரமாக வாழப்போவது கிடையாது. அவர்களுடைய வயதும் காலமும் வரும்போது நம்ம எல்லாரும் ஒரு நாளைக்கு இந்த உலகத்துக்கு டாடா பை பை சொல்லிட்டு போக வேண்டியதுதான். அப்படி உயிர் உடலிலிருந்து பிரியும் நேரம் இந்த உடலை குளிப்பாட்டி 12 இடங்களில் திலகம் போட்டு நம்ம உடலை சுற்றி இருந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அழகாக பாடி பாகவதம், ராமாயணம், பகவத்கீதை படித்து அந்த ஆன்மாவை திரும்ப ஆன்மீக உலகத்திற்கு அனுப்புவது இந்த பக்தர்கள் தான். சொந்தக்காரங்கள்லாம் வந்து டீயை குடிச்சுக்கிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மரண வீட்டில் வந்து தேவையுள்ளதும் தேவையில்லாததையும் பேசி சண்டையிட்டு போய் விடுவார்கள். ஆனா பக்தர்கள் வந்து நாம ஜபம் செய்து அந்த உடலுக்கு திலகம் வரைந்து ராமாயணம், பகவத்கீதை, பாகவதம் போன்ற தூய நூல்களை வாசித்து ஆன்மாவை திரும்ப அனுப்புகிறார்கள் அந்த பக்தர்கள். அந்த நன்றியை நம்மளால மீட்டவே முடியாது. பக்தர்கள் சங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப தேவேந்திரன் என்ன செய்து விட்டார்? சுரபி பசுமாடை போய் கூட்டு பிடிச்சிட்டார். சுரபி பசுமாட்டை பார்த்த உடனே கிருஷ்ணருடைய கோபமெல்லாம் மறைந்து போனது. கோமாதா, ஏன் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? என்ன பார்க்கறதுக்காக இவ்வளவு தொலைவுல இருந்து வந்திருக்கீங்களே என்று கேட்க கோமாதா சொன்னாங்க, நான் தனியா வரல, என் வாலுக்கு பின்னாடி ஒருத்தர் ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறாரு. யாரப்பா அப்படின்னு பார்த்தா இந்திரன். இந்திரன் வந்து மன்னிப்பு கேட்க பகவான் மன்னித்து விடுகிறார். அங்க வந்து இந்திரன் துதிக்கிறார் பகவானை. தேவர்கள், யமன், சூரியன் கூட உங்களை பார்த்து பயப்படுறாங்க.
உங்களுடைய விருப்பப்படிதான் இந்த உலகத்தில் அனைத்தும் நடக்கிறது. நாங்கள் வெறும் கருவிகள் மட்டும்தான். நீங்க ஒரு பொம்மலாட்டம் நடத்துகிறீர்கள், நம்ம ஒரு பொம்மை மட்டும், அவ்வளவுதான். இதை அறியாமல் அகந்தையால் செயல்பட்டு விட்டேன், என் தவறை மன்னித்து விடுங்கள் எப்படி பகவான் மன்னிச்சு விட்டாரா? போன இந்திரன் மறுபடியும் இதை மறந்துட்டார். இதுதான் கலியுகத்துல பெரிய பிரச்சனை. பகவானுடைய அருள் நமக்கு ஞாபகம் இருக்கு, ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு பௌதீக உலகத்துல செயல்பாடுகள்ல வரும்போது மறுபடியும் அந்த அருளை நாம் மறந்து விடுகிறோம். அதனால இந்திரன் என்ன பிரார்த்தனை செய்கிறார்னா, எவ்வளவு பிறவி எடுத்தாலும் எப்படியெல்லாம் பிறந்தாலும் அணுவாக பிறந்தாலும் உங்கள் கருணையை நான் மறக்க கூடாது என்ற ஒரு வரத்தை தாருங்கள் என்று பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறார். இதுதான் குசேலனும் பிரார்த்தனை பண்ணாரு. திரும்ப ஊருக்கு போய் பார்க்கிறாரு குசேலன், வீட்டை காணோம், இருந்த வீடு இருந்த பக்கத்துல அரண்மனையா இருக்கு. உடனே புரிந்து விட்டது குசேலனுக்கு, சுதாமாவுக்கு இதெல்லாம் பகவானின் கருணை என்று புரிந்து விட்டது. உடனே பிரார்த்தனை செய்கிறார், கிருஷ்ணா, இந்த செல்வ செழிப்புல நான் உங்கள் கருணையை மறந்தே விடக்கூடாது என்ற ஒரு அருள் தாருங்கள். ரொம்ப அழகான பிரார்த்தனை. இந்த கார்த்திகை மாசத்துல நம்மளும் அதை நினைவுல வச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.
Hare Krishna.